வணக்கம் மக்களே. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னோட முடி வந்து ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரியே நெயில்ஸ் வந்து வளர்க்குறது எல்லாருக்குமே இப்போ ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சுங்க. ஸ்கின் வந்து நல்லா கிளியராக இருக்கணும், நல்லா பிரைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பிடிச்சமான விஷயம். இந்த மூணு முக்கியமான உறுப்புகள், அதாவது முடி, ஸ்கின், ஹேர், இதை வந்து நம்ம பியூட்டி கான்ஷியஸாக நல்லா கிளியராக வச்சுக்கணும், நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இந்த மாதிரி கூந்தலுக்கும் தோள்களுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொலாஜன் தாங்க. இந்த கொலாஜன் எதிர்ந்து உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட்ஸ். இந்த கொலாஜன் நமக்கு ஏன் வேணும் அப்படின்னா டெட் ஸ்கின்னை அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு நல்ல ஆரோக்கியமான புது செல் வளர்ச்சியை உண்டு பண்ணக்கூடிய இந்த கொலாஜன் அதிகம் உள்ள மூன்று உணவுகளை தான் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இதை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் உங்கள் உணவில் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பிரைட்டான ஸ்கின், நல்ல சாஃப்டான ஹேர், நல்ல ஆரோக்கியமான நகம் வர்றதுக்கு நான் கேரண்டி. இந்த மூணு முக்கியமான உணவுப் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல மில்க்குங்க. இந்த மில்க் ப்ராடக்ட் எல்லாத்துலேயுமே வந்து கொலாஜன் வந்து நிறைய இருக்கிறதுனால தினசரி வந்து பால் சார்ந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஹேர், ஸ்கின் எல்லாமே வந்து நல்லா கிளியராக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது நட்ஸ், ஃப்ரைடு நட்ஸ் இல்லாமல் சால்ட்டடாக இல்லாமல் அப்படியே இருக்கக்கூடிய அந்த ரா நட்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்கின்ல வந்து நல்ல பிரைட்னஸை பார்க்கலாம். ஏன்னா அந்த கொலாஜனை உற்பத்தி பண்ணக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் வந்து இதில் அதிகம் இருக்குது. வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட், வாரம் இரண்டு முறையாவது இந்த பீட்ரூட்டை நீங்கள் உணவில் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்கின் வந்து நல்ல பிரைட்டாக இருக்கும். ஹேரில் வந்து நல்ல வந்து ஒரு லஸ்ட்ரஸான ஒரு ஷைனிங்கான ஹேரை பார்க்கலாம். ஆரோக்கியமான நெகமும் கண்டிப்பாக வளருங்க. இந்த மூன்று உணவுகளை வந்து நீங்கள் அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பிரைட்டாக இருக்கலாம். நன்றி மக்களே.